வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் தை மாதத்தில் இருக்கக்கூடிய திதித்வயம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திதித்வயம் நன்னாளில் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தை மாதம் திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். வேத தர்ம சாஸ்திரத்தில் நாம் அனைவரும் நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் இவை மூணுமே ஒன்று தான். அவாவா ஒவ்வொரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன். அதனால் சிரார்த்தம், திதி, தவசம்னு மூணு சொல்லியிருக்கேன். ஆகியவற்றை ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் நாம் அனைவரும் வருஷா வருஷம் நமது பித்ருக்களுக்கு ஸ்ரார்த்த திதியை கடைபிடிக்க வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இது எல்லாருக்கும் ஒன்று தான். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள், அனைத்து வர்ணக்காரர்களுக்கும் ஒன்று தான். மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவருக்குமே. ஆனால் இந்த விஷயமானது வெறும் ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற அனைத்து விசேஷங்களுக்கும் சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் எதுவோ அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதம் பதினாலு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. இந்த ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும் மாசி மாதமாக தாங்கள் அனைவரும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்ரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளவிரே தசம்யாம் தசமி திதி மற்றும் ஏகாதசியாம் ஏகாதசி திதி, திதித்வயம்னு வேறு. இது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளவிரை தசமி மற்றும் ஏகாதசி திதி ஆகிய இவ்விரு திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தோஷம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏனெனில் ஏகாதசி திதியானது மறுநாள் பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை மட்டும்தான் இருக்கின்றது. ஆகவே அன்றைய தினத்தில் நமது குடும்பத்தில் மாசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை ஏகாதசியில் ஏகாதசி திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தோஷம் ஆகியவற்றை அன்றைய தினத்தில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய பகவானாகப்பட்டவன் நமது கண்களுக்கு தெரியும் நேரம், அதாவது இப்போ அது வந்து கண்களுக்கு தெரியும் நேரங்கிறத உதயம்னு சொல்கிறான். சூரிய பகவானுக்கும் உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. சந்திர பகவானுக்கும் உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. இதை எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க. நம்ம கண்களுக்கு தெரியும் நேரம் எதுவோ அந்த நேரத்திலிருந்து இருபத்தி இரண்டு நாழிகை அன்றைய தினத்தில் அந்த திதியானது இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அந்த திதியில் இறந்தவர்களுக்கு அன்றைய தினத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது என்ற வேத தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திதித்வயம் நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்து தங்களது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.